திமுக இளைஞரணி மாநாட்டிற்கான அந்த சுடர் ஒளி ஓட்டம் அதை வந்து துவக்கி வச்சு பேசியிருக்கிறாரு.
என்ன ஒளி?
சுடர் ஒளி ஓட்டம் அது ஒரு சம்பிரதாயமாக பார்க்கப்படுது.
சுடர் ஒளி. அது எதுக்கு செய்றீங்க? அது என்ன பகுத்தறிவு பேசக்கூடிய கட்சிக்காரன் செய்ய வேண்டிய வேலையான்னு எனக்கு ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை, அதில் என்ன பகுத்தறிவு மிஸ் ஆகிட்டு தான் நீங்கள் நினைக்கிறீங்க?
காலங்காலமாக உங்கள் தாத்தன் உங்க ஒப்பன் நீங்கள் தான் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அப்போ உரிமையை நாங்கள் தான் தொலைச்சிட்டோம், நாங்கள் தான் முதல்ல உரிமை மீட்கிற மாநாடு நடத்தணும். கரெக்டாக நீங்கள் ஏன் நடத்துனீங்க?
அப்போது இந்த கருத்து வந்து திமுகவினரே ஏற்றுக்கிறாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
எந்த கருத்தை ஏற்றுக்கிறாங்க?
நீங்கள் சொல்கிற வாரிசு அரசியலாக இருக்கட்டும்.
வாரிசு அரசுல திமுக ஏற்றுப்பான். ஏன்னா அவன் கொத்தடிமையா இருக்கிறான்றதுக்கு உதாரணமே துரைமுருகனே வந்து ஏற்கனவே ஒரு அமைச்சர் ஒரு ஆள் பேசினா அப்படி எம்எல்ஏ இன்பநிதி ஐயாவையும் நான் முதலமைச்சர் ஆக்கிட்டு தான் சாகணும்ட்டு, அதுக்கு அவன் செத்துருக்கலாம்ல. இந்த பக்கம் வேலை தூக்குற, இங்க வந்து ஹிந்துங்கிற, அந்த பக்கம் மசூதியில போய் நின்றுக்கிட்டு தொப்பியை போட்டு கஞ்சியை குடிச்சுட்டு இஸ்லாமியன்ற, கிறிஸ்தவ மேடையில போயிட்டு நானும் ஒரு கிறிஸ்தவன்ற, நாளைக்கு வந்து
இல்லை, அப்போ உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூ படியே பார்த்தா அப்போ திமுக மதச்சார்பற்ற முறையில் தான் செயல்படுதுன்றதை ஒத்துக்கலாம்ல. அப்போ
மடத்தனமா செயல்படுது. நீ ஆம்பளையாவும் இருப்ப பொம்பளையாவும் இருப்பேன்னா நான் எப்படி ஒத்துக்க முடியும்னு கேட்கிறேன். புரியல உங்களுக்கு? நான் ஆம்பளைனா ஆம்பளைன்னு சொல்லு, பொம்பளைனா பொம்பளைன்னு சொல்லு. நான் ஆம்பளையும் இல்லை பொம்பளையும் இல்லைன்னா அதுவும் இல்லைன்னா சொல்லிட்டு போ. அது எப்படி மூணுமா இருக்க முடியும்னு நான் கேட்கிறேன். இந்த பக்கம் ஹிந்து, இந்த பக்கம் முஸ்லீம், அந்த பக்கம் கிறிஸ்தவன், அதான் கேட்கிறேன். நாளைக்கு ஒரு ஒரு திருநங்கை கூட்டம் நடந்தா அங்க போய் நீ என்னன்னு பேசுவேன்? இன்ன வரைக்கும் தலித்துகளுக்கு வேங்கைவயல் பிரச்சனைக்கு மலம் கலந்து கொடுக்கப்பட்டதுக்கு எந்த தீர்வும் எட்டப்படாத நீங்க தான். அப்ப சிறுபான்மையை நசுக்குவதும் சாகடிப்பதும் குரல் வலையை அமுக்கிக்கிட்டு விஷத்தை விட்டது நீங்க தான். நீங்க வந்து பெருமை மயிரெல்லாம் பேசக்கூடாது. நீங்க வந்து என்ன சொல்றீங்க? அவன் மசூதி இடிச்சதுதான் பிரச்சனைன்ற, இடிச்சப்ப எங்க போன?
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் Congress கட்சியைச் சேர்ந்த திரு RAWTHER IBRAHIM அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கோபி.
நல்லா இருக்கீங்களா?
இந்த ஆட்சியிலலாம் நல்லா இருக்கியான்னு கேட்குற மாதிரி இருக்கு. சரி பரவாயில்ல.
அப்படிலாம் இல்லை, பார்த்து ரொம்ப நாள் ஆகுது அப்படின்றதுனால கேட்டேன். ஸோ நான் இன்னைக்கு முதல்ல ஆரம்பிக்கணும்னு நினைக்கிற விஷயம், அமைச்சர் UDHAYANITHI அவர்கள் பேசியிருக்கிற இன்னைக்கு பேசியிருக்கிற விஷயம், திமுக இளைஞரணி மாநாட்டிற்கான அந்த சுடர் ஒளி ஓட்டம் அதை வந்து துவக்கி வச்சு பேசியிருக்கிறாரு. ஒரு இது ஒரு ஒரு இளைஞரணி மாநாடு கிடையாது, மாநில உரிமை மீட்பு மாநாடு அப்படிங்கிற ஒரு டேக்லைனோட அந்த ஓட்டம் தொடங்கியிருக்கு. ஸோ இதில் உங்களுடைய பார்வையை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். முதல்ல
முதல்ல வந்து அந்த என்னது என்ன ஒலி?
சுடர் ஒளி ஓட்டம்.
சுடர் ஒலி. அது எதுக்கு செய்றீங்க?
இல்லை, அது பொதுவாகவே ஒரு ஒரு பெரிய விஷயம் ஏதாவது ஒன்று பண்ணுறாங்கன்னா அதுக்கான ஒரு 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 அது ஒரு ப்ராசஸாக இருக்கும். சுடர் ஒளியோட ஒரு இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி திரும்ப அந்த மாநாடு நடக்கிற அந்த அக்கேஷன் நடக்கிற இடத்துலேயே வந்து அதை முடிப்பாங்க. அது ஒரு சம்பிரதாயமாக பார்க்கப்படும்.
அது என்ன பகுத்தறிவு பேசக்கூடிய கட்சிக்காரன் செய்ய வேண்டிய வேலையான்னு எனக்கு ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை, அதில் என்ன பகுத்தறிவு மிஸ் ஆகிட்டு தான் நீங்கள் நினைக்கிறீங்க?
இது என்ன பகுத்தறிவு இல்லை? இப்போ கோயிலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ராத்திரியில் வந்து சாமி குறியாடி வருதுனாக்கா முன்னாடி இந்த மாதிரி தீபம் தேட்டி ஒரு ஆள் ஓடுவார், சரிங்களா? இரவு நேரத்தில் வெளிச்சம் இல்லாத நேரத்தில் இப்போ இதை ஏற்றிட்டு ஓடுறீங்க, ஓகே. பகலில் இது எதுக்குடா பெரியாரோட இடத்துல வச்சு அவர் சிலை முன்னாடி இதை எடுக்கிறீங்க? இதில் என்ன உங்களுக்கு பகுத்தறிவு பேசக்கூடிய நீங்கள் இது ஒன்று வச்சுட்டு செய்யக்கூடிய வேலையாதுன்னு கேட்குறேன். ரெண்டாவது உரிமை மீட்டு மாநாடா? என்னது உரிமை மீட்பு மாநாடு?
நம்ம மாநில உரிமை மீட்பு மாநாடு பல அதாவது கல்வி உரிமையாக இருக்கட்டும், மற்ற மொழி உரிமையாக இருக்கட்டும், இந்த மாதிரி பல உரிமைகளை மீட்கும் பொருட்டு அந்த விஷயத்தை ஒரு காசாக வச்சு ஒரு டேக்லைனாக வச்சு இந்த மாநில இந்த உரிமை மா மாநாடு நடக்குது அப்படிங்கிறத சொல்கிறாரு.
காலங்காலமாக உங்கள் தாத்தன் காலங்காலமாக உங்கள் தாத்தன் உங்கள் ஒப்பன் நீங்கள் தான் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அப்போ உரிமையை நாங்கள் தான் தொலைச்சிட்டோம், நாங்கள் தான்டா முதல்ல அது உரிமையை மீட்கிற மாநாடு நடத்தணும். கரெக்டாக நீங்கள் ஏன் நடத்துறீங்க? இது எப்படி இருக்குது? பைத்தியக்காரத்தனமாக இல்லை? காலங்காலமாக ஆட்சி செய்கிறது நீ நீ உட்காந்துட்டு உரிமையை மீட்பு மாநாடுனா உங்கள் ஆட்சியில் தான்டா எங்கள் உரிமை பறி போச்சு. மலம் கலந்த தண்ணியை குடிக்க வச்சது யார்? உங்கள் ஆட்சியில் தானே. உங்கள் ஆட்சி தானே சாதி வன்மம் ஊட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. போன வாரம் போன வாரம் இல்லை, நாலு நாளைக்கு முன்னாடி நடந்த சம்பவம், திருச்சி சட்டக்கல்லூரி மாணவன், இத்தனைக்கும் சட்டக்கல்லூரி மாணவன் பட்டியலின மாணவனுக்கு சிறுநீரகத்தை கழிச்சு அவனை ஒன்று குடிக்க வச்சிருக்கீங்க. இப்போ உரிமையை நாங்கள் மீட்டணுமா நீங்கள் மீட்டணுமா? இப்போ ஒரு நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுங்க கோபி, உரிமையை யார்கிட்ட வந்து மீட்ட வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கணும்னா திமுக என்ற ஒற்றை கட்சி இருந்து நம்ம அந்த உரிமையை வந்து நம்ம மீட்டெடுக்கணும். இல்லாமல் போனால் இப்படி தான் மறுபடியும் சோத்துக்கும் தண்ணிக்கும் பிச்சை எடுக்கக்கூடிய நிலைமைக்கு நம்மளை தள்ளிடுவானுங்க. கரெக்டுங்களா? இப்போ கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் தெரியுமில்ல, இன்னைக்கு எவ்வளோ எவ்வளோ அவஸ்தைப்படுறாங்க பார்த்தீங்களா? கிளாம்பாக்கத்துக்கு அங்கேருந்து வந்து வரதுக்கு பஸ் பஸ் ஃபெசிலிட்டியில் ஆட்டோ ஃபெசிலிட்டி கிடையாது. ஆட்டோவோ டாக்ஸியோ பிடிச்சின்னா பல மடங்கு நார்மலாக கேட்குறது வந்து பல மடங்கு வந்து கேட்குறாங்களாம். ஏன்னா அந்த அந்தளவுக்கு மக்கள் வரதுனால டிமாண்ட் ஆட்டோன்னு சொல்லிட்டு. அப்போது அமைச்சர் பெருமக்கள் என்ன செய்றீங்க? நேரே அங்கே வந்து எல்லாமே நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு பேட்டி கொடுக்குறீங்க. மக்கள்கிட்ட நான் போய் கேட்கும்போது என்ன சொல்கிறான்? வர அமைச்சர்லாம் கிளாம்பாக்கத்துக்கு வரது போல கீழ்பாக்கத்துக்கு அனுப்புங்க, எல்லாம் பைத்தியக்கார பயிலா இருக்கான்னு சொல்கிறான். கரெக்டுங்களா? இப்போ இதுதான் இப்போ இந்த உரிமையை மீட்க வேண்டியதுக்காக நம்ம தான் போராட்டம்.
இல்லை, மக்கள் அந்த மாதிரி உரிமையில பேசுகிறாங்களா, இல்லை நீங்கள் வந்து இந்த இடத்துல உரிமையில பேசணுமா அப்படின்னு கேட்குறேன்.
ஏங்க மக்கள் சொல்கிறதான் சொல்கிறேன், நான் பேசினா இன்னும் நல்லா பேசுவேன், புரியுதுங்களா? மக்கள் என்ன சொல்கிறானோ அதை தான் சொல்கிறேன். இப்போது இன்னொரு விஷயம், இந்த மாநாட்டில் அவர் என்ன செய்ய போறாராம்?
இந்த மாநாட்டில் அவங்க சில தீர்மானங்கள் நிறைவேற்ற போகிறாங்க. அது என்னன்னு கேட்டதுக்கு கூட அதை பொறுத்திருந்து பாருங்க தெரிய வரும் அப்படின்றது. இன்னொரு பக்கம் நீட் விலக்கு சம்பந்தமாக பெறப்பட்ட கையெழுத்துக்கள் ஐம்பது லட்சம் கையெழுத்துக்கள் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். பட் எண்பத்தஞ்சு லட்சம் கையெழுத்துக்கள் பெறப்பட்டிருக்கு பல்வேறு வழிகளில். அது எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு தலைமை கிட்ட கொடுப்போம், அது வந்து குடியரசுத் தலைவர்கிட்ட ஒப்படைக்கப்படும் அப்படிங்கிற பிளான்ஸ் எல்லாம் ஃபர்தராக இருக்கிற பிளான்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் அந்த மாநாட்டில் நடத்தப்பட இருக்கு.
இப்படி இப்படி கையெழுத்து வாங்கி கொண்டு போய் நீ கொடுக்க போகிறதுனால என்ன புடுங்க போறேன்னு நான் கேட்குறேன். என்ன அங்கே விடிவு காலம் தான் கிடைக்க போகுதா? குடியரசுத் தலைவர் ஏதாவது சொன்னாங்களா இவ்வளோ கையெழுத்து வாங்கிட்டு வாங்க நாங்கள் நீட்டு விளக்கிறோம். சரி, இப்போ நீ கையெழுத்து வாங்கி கொடுக்குறேல்ல, நீட்டு விலகிருமா? UDHAYANITHI யை சத்தியம் பண்ண சொல்ல சொல்லுங்க. ஏன்னா இவங்க நல்லா வாயிலே வடை சொல்கிறானுங்கல்ல, இதை இதனால் கொடுப்பதனால் நீட்டு விலகி விடும்னு சொல்ல சொல்லுங்க UDHAYANITHI யை. நான் பேசலை. இதை கொடுப்பதனால் என்ன பிரயோஜனம் இருக்குல்ல, கரெக்டுங்களா?
இல்லை, ஆனால் இது ஒரு இளைஞரணி மாநாடு கிடையாது, இது ஒரு மாநில உரிமை மீட்பு மாநாடுன்னு எதை வச்சு சொல்கிறாங்கன்னா, கடந்த அதிமுக ஆட்சியில் இழக்கப்பட்ட உரிமைகளை மீட்கும் பொருட்டு அதற்கான ஒரு முன்னெடுப்பு அப்படிங்கிறத தான் முன்வைக்கிறாங்க. இது வந்து நாடு முழுக்கவே இதை கவனிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத அழுத்தமாக பதிவு பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான விஷயமாக இந்த மாநாடு பார்க்கப்படுது. அப்படி
அதிமுக ஆட்சியில் பேண்டு வச்சு தண்ணியை குடிக்க வச்சானுங்க. அதிமுக ஆட்சியில் வந்து பதினோரு மணிக்கெல்லாம் ஆட்சி கையெழுத்து எடுத்தோடனே பதினொன்று அஞ்சுக்கெல்லாம் மணல் அள்ளு அப்படி தடுக்கிற அதிகாரி அங்கே எவனும் இருக்க மாட்டான்னு சொன்ன செந்தில் பாலாஜி எங்கே சொன்னார். அதுக்கப்புறமேட்டு இங்கே வந்து எப்படி நடந்துச்சு? வியோக்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டாங்களா? அதிமுக ஆட்சியில் அப்படி வேங்கைவயல் பிரச்சனையும் நாங்குநேரி பிரச்சனையும் இன்றைக்கு பட்டியலின மாணவனுடைய சட்டக்கல்லூரி மாணவனுக்கு மூத்திரம் பெஞ்சு குடிக்கிறது எங்கே நடந்துச்சு? அதிமுக ஆட்சியில் நடந்துச்சு. அதிமுக ஆட்சியில வந்து பணத்தை கொள்ளை எடுத்து கொண்டு போய் பிணத்தோடு ஒழிச்சு வச்சாங்க. அதிமுக ஆட்சியில மலைகளை உடைச்சி எம்சாண்டை மாற்றினாங்க. அதிமுக அதிமுக ஆட்சி காலத்திலே வந்து பால்ல இருந்து கொழுப்பு திருட்டானுங்க, பஸ் டயர் மறுசுழற்சியில வந்து ஊழல் பண்ணாங்க, கனிம வளத்துல ஊழல் பண்ணாங்க, மின்சாரத்துறையில ஊழல் பண்ணாங்க, போக்குவரத்துல ஊழல் ஊழல் பண்ணாங்க. இன்னும் சொல்ல போனா ஒவ்வொரு அரசாங்க துறை சார்ந்த ஒவ்வொரு துறை சார்ந்த நபர்களும் செவிலியர், மருத்துவர், ஒட்டுமொத்த நபர்களும் போராடுறாங்களா? அதிமுக ஆட்சியில் இருந்துச்சா திமுக ஆட்சியில் இருந்துச்சா? இங்க பஸ்ஸு கரெக்ட் கட கடைசியாக நடந்தது போக்குவரத்து தொழிலாளர்களுடைய போராட்டம். அந்த டிரைவர் கண்டக்டர் போராடினாங்க. அதுக்கு உனக்கு காசு கொடுக்கறதுக்கு கஜானால காசு இல்லைன்னு சொல்லிட்டு உன் மகன் குழு குழு நாங்கள் உட்காந்து இருக்கக்கூடிய ஹீரோயின்லாம் மொத்தமாக வர வச்சு ஆடிச்சு நடத்துவதற்காக ஆயிரத்தி நானூற்றி எழுபது கோடியில் ஃபிலிம் சிட்டி ஆரம்பிக்கிறேன்னு அறிக்கை கொடுக்குறீங்கன்னா காசு இல்லையே, எப்படி அதுக்கு முன்னாடி நிதி ஒதுக்குனேன்? அப்போ இது இது எந்த ஆட்சி காலத்தில் நடந்துச்சு? படிக்கக்கூடிய மாணவர்கள் இந்த பெருவெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட பொழுது பள்ளிகள்லாம் நாசமாக போயிடுச்சு, பள்ளியெல்லாம் தண்ணி உள்ளே போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த பள்ளியை சீரமைப்பதற்கு ஒரு கோடி ரூபாய். ஆனால் விலங்குகள் வந்து உல்லாசமாக இருப்பதற்கு விலங்குகளை பராமரிக்கிறதுக்கு பத்தொன்பது கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காரு முதல்வர். அப்போ படிக்கக்கூடிய மாணவ பிள்ளைகளுக்கு ஒரு கோடி, விலங்குகளுக்கு எத்தனை பாருங்க, பத்தொன்பது கோடி. இதான் உங்க பகுத்தறிவா? அப்போ ஒட்டு மொத்தமா நீங்க செஞ்சு வச்சுட்டு அதிமுக மீது பழி போறதுக்கு உங்களாம் வெக்கமாவே இல்லையாடா? இது எப்படி தெரியுமா இருக்கு? வடிவேலு ஒரு படத்துல காம்பா கேட்பான் பார்த்தீங்களா, அந்த குரங்கு பொம்மை என்ன விலைன்னு, சார் அது கண்ணாடின்னு வாங்கி பாருங்க. அந்த மாதிரி நீங்க உங்க கண்ணாடி மூஞ்சி போய் பார்த்துட்டு பேசுங்கடா ஒழுங்கான்றேன் நான். சொல்லுங்க, என்ன சொல்லலாம்?
இல்லை, நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் பதிவு பண்ணிக்கிறேன். அதாவது ஒருமையில் இல்லாமல் ஒரு நாகரிகமாக பேசலாம் அப்படின்றத நினைக்கிறேன் நான். அந்த ஒரு விஷயம் மட்டும். இப்போ இதில் இல்லை இதில் வந்து முக்கியமாக இப்போ இதில் UDHAYANITHI STALIN அவர்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் முன்னெடுக்கிறாரு அப்படின்ற போது இன்னொரு விஷயம் பதிவு பண்ணுறார்.
பன்மையிலேயே சொல்றேன் இனிமேட்டு.
அதாவது முதல்வர் அவர்கள் நம்ம மேலே வந்து நம்பிக்கை வச்சு இதை ஒரு ஒரு கட்சி மாநாடுக்கு நிகராக இளைஞரணி மாநாடு நடத்தப்படுது, ரெண்டு முறை தள்ளி போய் இப்போ நடத்தப்படுறது அப்படின்றதுல ரொம்ப கவனமாக நமக்கு அந்த பொறுப்பை கொடுத்துருக்குறாங்க. அண்ட் மேற்கொண்டு அந்த பைக் பயணமாக இருக்கட்டும், மற்ற விஷயங்கள் எல்லாமே அங்கே வந்துட்டு எல்லாம் சங்கமிக்க போகிறாங்க. ஸோ இது வந்து ரொம்ப பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த மாநாடு பார்க்கப்படுது திமுக தரப்பில். இப்போ நீங்களும் கூட்டணி கட்சி, Congress கூட்டணி கட்சி, Congress இதை வந்து எந்த மாதிரி பார்க்குது? அப்போ
உனக்கு என்னப்பா பைத்தியம், என்ன வேணா பேசுவேன்னு பாக்குறேன். எப்படி முதல்வர் வந்து நம் மீது நம்பிக்கை வைத்து கொடுத்தாரா? ஒன்றும் கிடையாது. உன் மகனை நீ ப்ரொமோட் பண்றதுக்காக ஒரு விஷயத்தை கொடுத்துருக்க. உன் மகன் வந்து தனியாக போய் நின்னாக்கா ஏற்கனவே கலைஞர் நூறுன்னு சொல்லி அவ்வளோ பெரிய நிகழ்ச்சி நடத்தும் போதே மக்கள் வந்து கலைஞர் ஊர் கலைஞர் நூறுப்ப செருப்பால் அடிச்சிட்டாங்க, ஒருத்தரும் வரல. அப்போ நாளைக்கு இதே மாதிரி எங்கே வராமல் போயிடுவாங்களான்னு சொல்லி கூட துணை கூப்பிட்டுக்கிறதுக்காக அப்படி ஒரு பேச்சு. அதில் இன்னொரு விஷயம் என்ன சொல்றாரு, இனிமேட்டு சினிமா பாடல்களை வந்து பெருசாக யாரும் நம்பாதீங்க, புதுசாக நம்ம கட்சிக்குன்னு பாடலை வெளியிட போகிறோம், இந்த கட்சியோட பாடலை வந்து இனிமேட்டு வந்து எல்லா இடத்துலையும் ஒளிபரப்பணும் அப்படின்னு சொல்லி UDHAYANITHI பேசுறாரு. குத்தூஸ் என்ற கூடிய நபர்கள் வந்து பாடல் வெளியிடுறாங்க, இன்னும் நிறைய பாடல்கள் எழுதுங்கன்னு சொல்றாரு. அப்போ நான் கூட ஒரு பாடல் வந்து திமுக எழுதிட்டு வந்திருக்கேன், UDHAYANITHIக்காக எழுதிட்டு வந்திருக்கேன், தெரியுங்களா?
நீங்கள் எழுதியிருக்கீங்களா பாடல்?
ஆமாம், நான் எழுதிட்டு வந்திருக்கேன். நல்லா இருந்துச்சுன்னா அடுத்து திமுக மேடைகள் ஏறி பாடலாம்ல அவர்களுக்காக. எவ்வளோ நாளைக்கு தான் நம்ம அவங்கள குறை சொல்லிட்டே இருக்கிறது? இப்போ நம்ம UDHAYANITHI அவர்களுக்காக திமுக அவங்க சொன்னாங்களே புதிய புதிய பாடல் எழுதுங்கன்ட்டு, அதே மாதிரி நானும் வந்து புதிய பாடல் எழுதிட்டு வந்திருக்கேன். கொஞ்சம் நம்மளும் அவங்கள சந்தோஷப்படுத்துவோமே, என்ன சொல்றீங்க? முதல் வரி கேட்குறீங்களா?
தளபதி மகனுக்கு தலைமை பொறுப்பு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
இல்லை, ஒரு ஃப்ளோவாகவே போயிடலாம்னு நினைக்கிறேன்.
போயிடலாமா?
ஆ
Right, okay. தளபதி மகனுக்கு தலைமை பொறுப்பு, தள்ளாடி கிடக்குது நாட்டு நடப்பு, தளபதியை விட்டோம் தலைமை தாங்க, தத்தளிக்கிறோம் இப்ப நாங்க, மன்னர் ஆட்சி முடியவும் இல்லை, மக்கள் ஆட்சி தொடரவும் இல்லை, வாரிசு அரசியல் வரிசை கட்ட, மக்கள் வளர்ச்சிக்கு முட்டுக்கட்ட, திராவிட மாடல்னு சொல்லி திரியிறான், தீயாய் சொற்களை அள்ளி எறிகிறான், வார்த்தைகள் இங்கு சுட்டு பொசுக்குது, வாழ்க்கையோ இப்ப ரொம்ப கசக்குது, கேள்விகள் கேட்க ஆயிரம் பிள்ளை, கேள்விகள் கேட்டால் சாதிய தொல்லை, மாடல் மாடல்னு சொல்லி திரியிறான், மௌனமா எங்களுக்கு பாட கட்டுறான், மாடல் மாடல்னு சொல்லி திரியிறான், மௌனம் மௌனமா எல்லாத்துக்கும் பாட கட்டுறான். எப்படி இருக்கு?
இல்லை, இதில் நீங்கள் மெயினாக மையமாக வச்சிருக்கிற வாரிசு அரசியல் அப்படிங்கிறதுலாம் தான் ஸ்டார்ட் பண்ணுறீங்க. இல்லை, பொதுவாகவே அது வந்து யூஸ்வலாக சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரு குற்றச்சாட்டு. ஆனால் ஒரு பக்கம் வந்துட்டு இப்போ நீங்கள் இதை சொல்கிறது சொல்லும்போது அந்த இதே மாதிரி அந்த பாடல் வெளியீட்டு விழாவில் அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் சொன்ன அந்த பாயிண்ட் கூட எனக்கு ஞாபகத்துக்கு வருது. அதாவது UDHAYANITHI யின் காலம் பொற்காலம். பொதுவாகவே அரசியல் வந்து பணிவு ரொம்ப அவசியம், அது வந்து UDHAYANITHI அவர்கள்கிட்ட இருக்குது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி UDHAYANITHI அவர்களின் காலம் பொற்காலம் அப்படின்றத மென்ஷன் பண்ணி சொல்கிறாரு. அப்போது இந்த கருத்து வந்து திமுகவினரே ஏற்றுக்கிறாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை இப்போ?
எந்த கருத்தை ஏத்துக்கிறாங்க?
இப்போ நீங்கள் சொல்கிற வாரிசு அரசியலாக இருக்கட்டும்.
வாரிசு அரசியல திமுக ஏத்துப்பான். ஏன்னா அவன் கொத்தடிமையா இருக்கிறான்றதுக்கு உதாரணமே துரைமுருகனே வந்து ஏற்கனவே ஒரு அமைச்சர் இப்போ ஒரு ஆள் பேசினா அப்படி எம்எல்ஏ இன்பநிதி ஐயாவையும் நான் முதலமைச்சர் ஆக்கிட்டு தான் சாகணும்ட்டு, அதுக்கு அவன் செத்துருக்கலாம்ல.
இல்லை, இப்போ இந்த விஷயம் இப்போ இது அதாவது இளைஞரணி மாநாடை மையப்படுத்தி இதெல்லாம் பேசும்பொழுது அப்போ இந்த இளைஞரணி மாநாடு தமிழக அரசியல் வட்டாரத்திலேயாக இருக்கட்டும், இல்லை இப்போ இந்த நாடாளுமன்றம் வரப்போகிற சமயத்தில் தேசிய அரசியலாக இருக்கட்டும், என்ன மாதிரியான தாக்கத்தை இல்லை மாற்றங்களை இல்லை நகர்வுகளை நிகழ்த்தும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
நம்ம காசை கொண்டு போய் இவங்க செலவு பண்ணுவானுங்க, வேற ஒன்றுமே நடக்காது. இதுக்கு ஒரு கணக்கு காட்டுவாங்க, அவ்வளோதான். இந்த இந்த இவ்வளோ பெரிய மாநாடு நடத்துறீங்கல்ல, யாருடைய காசு நடத்துறீங்க? இது வரைக்கும் சொல்லவே இல்லைல்ல, சொல்லணும்ல. கட்சி காசு நடத்துறியா, உன் கை காசு போட்டு நடத்துறியா, அரசாங்க காசு நடத்துறியா? அங்கே வரக்கூடிய வா அங்கே வரக்கூடிய வாகனங்கள் இருப்பதற்காக என்ன மாதிரி பண்ணியிருக்கீங்க? அங்கே இருக்கக்கூடிய உணவு முறை எப்படி பண்ணிருக்கீங்க? அங்கே வரக்கூடிய நபர்களுக்கு எத்தனை ஆம்புலன்ஸ் ரெடி பண்ணி வச்சிருக்கீங்க? எவ்வளோ மருத்துவ குழு அங்கே கொண்டு வந்து வச்சிருக்கீங்க? எவ்வளோ தீயணைப்பு குழுவை கொண்டு வந்து வச்சிருக்கீங்க? இது பாதுகாப்பாக நடக்குமா? ரெண்டாவது, முதல்வர் என்ன சொல்றாரு? கடல் இல்லாத சேலத்தை வந்து கருப்பு வெள்ளை கடலாக மாற்றுங்கள் அப்படின்னு சொல்றாரு.
கருப்பு சிவப்பு
ஆ கருப்பு சிவப்பு கடலாக மாற்றுங்கன்னு சொல்றாரு. என்ன கருப்பு சிவப்பு? கருப்பு எதுக்கு? துக்கத்துக்கு தானே கருப்பு. சிகப்பு அபாயம் தானே. அப்ப நீங்க என்ன செய்ய போறீங்க? ஏதோ அபாயகரமான ஒரு விஷயத்தை நடத்தி அடுத்து துக்ககரமான நிகழ்த்து நாங்கள் காட்ட போறீங்க, கரெக்டா?
இல்லை, அதே அதே கருப்பு சிவப்புக்கு வந்து உழைப்பு, புரட்சி, இது இந்த மாதிரியான மீனிங்ஸும் இருக்கு இல்லையா?
அது வெளி வெளி மாவட்டங்கள், வெளி மாநிலங்கள்ல. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் திராவிட ஆட்சி தீய சக்தியான ஆட்சியாக தான் இருக்கே தவிர நல்ல ஆட்சியாக இருக்கா? என் கேள்வி அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள்.
இல்லை, இதே மாதிரி ஒவ்வொரு கட்சிகளும் அவங்களுடைய மாநாடுகளை நடத்துறது உண்டு. இப்போ நீங்கள் சொ இதெல்லாம் கணக்கு எந்த காசில் செலவழிக்கிறாங்க, கணக்கு காட்டுறாங்களா அப்படின்னு கேட்குறீங்க. ஒவ்வொரு கட்சியும் அது மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களா?
ஒவ்வொரு கட்சியும் இப்படி தான் வந்து நடு ரோட்டில் பிரிட்ஜு மேலெல்லாம் வந்து கொடியை நட்டுறாங்களா? எங்க ரோட்டில் ஓட்டை போட்டு நட்டுக்கிட்டு கிடக்குற நடு ரோட்டில். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பிரிட்ஜு, பிரிட்ஜ் இருக்கும் பார்த்தீங்களா, பிரிட்ஜு மேலே நடுவில் கொண்டு போய் நிட்டு வச்சிருக்கிறான். இது எப்படி செய்யறேன்னு கேட்குறேன். நீ செய்யறது எல்லாம் அட்ராசிட்டி பண்ணிக்கிட்டு நீ என்னமோ நல்ல மாதிரி பேசிட்டு இருக்க, எப்படின்னு நான் கேட்குறேன். இது எப்படி நான் ஏற்றுக்கொள்ள முடியும்?
சரி, இப்போ இந்த விஷயத்தில் அப்போ நீங்கள் ஃபைனலாக தான் சொல்லிக்க வர்றது என்ன இந்த மா மாநாட்டை மையப்படுத்தி இப்போ
ம் என்ன சொல்லலாம்னு கே கேட்குறீங்களா? சொல்கிறது பெருசாக ஒன்றும் இல்லைங்க. வேஸ்ட் வேஸ்ட் ஆஃப் டைம், அவ்வளோதான், கடந்து போகலாம்.
இல்லை? அது அதே ப்ரெஸ் மீட்டில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ராமர் கோவிலுக்கு போக முடியாமல் அவர் இந்த கால் வலின்னு சொன்ன ரீசன் பற்றி கேட்கும் பொழுது அவர் தவழ்ந்து போனதை மென்ஷன் பண்ணி ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு அமைச்சர் UDHAYANITHI அவர்கள். அந்த கருத்தை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது எடப்பாடி அவர்கள் வந்து அவர் கால் வலி அப்படின்னு என்ன காரணம், அவர் வரமாட்டார்னு பத்திரிகை கேட்கும்போது, ஆமாம் அவர் ரொம்ப நாள் தவந்து தவந்து போனதுனால அவர் கால் வலி அப்படின்ட்டு. சரிப்பா, அவர் தவழ்ந்து போனார் கால் வலி. உன்ன மாதிரி வந்து நீட் மரணத்தில் வந்து உண்ணாவிரதம் வரும்போது பூ போட சொல்ல வந்தாரா? பூ போட சொல்லி வந்தாரா? இது என்ன வலி? இது என்ன வலின்ற? நீ பூ போட சொல்லி நீ வந்து அவ்வளோ திமிரா நீ நடந்து வரேன்னா நீ யாரு? நீ மக்களுக்கான பிரஜையா? நீ வந்து துணை முதல்வராகிறதுக்கு துடிக்கிற இல்லையா? மக்கள் பிரச்சனை நடிக்கிற இல்லையா? நீ வந்து அடுத்த முதலமைச்சர் வரக்கூடிய தகுதி உள்ள நபரா? ஒரு மரணத்தில் கூட மன்னர் போக்கை கடைபிடிச்சு பூ போட வர சொன்ன உனக்கு கால் வலிக்காதுதான், புரியுதுங்களா? அவர் மக்கள் பிரச்சனைக்காக வந்து அவர் போராடி அவர் எப்படி வந்து ஆட்சிக்கு வரணும்னு நினைச்சு வந்தாரோ அப்படி வந்தார். உங்க அப்பா மாதிரி சட்டை கிழிச்சிட்டா வந்தாரு? கேட்குறேன், சட்டை கிழிச்சிட்டு இந்த சட்டை கிழிச்சிட்டான்னு சொன்னாரா அவரு? உன்ன மாதிரி வந்து பூ போட சொல்லி வந்தாரா? கேட்குறேன், கிடையாது இல்லை. அப்புறம் வெக்கமில்லாம நீ வந்து இன்னொரு கட்சி தலைவரை வந்து பேசுறீங்க, நீ என்ன செஞ்ச இங்க? இப்போ நீ என்ன புடுங்கின? நீ வந்து எடப்பாடியை குறை சொல்ற, உனக்கு என்ன தார்மீக உரிமை இருக்குன்னு கேட்குறேன். நான்கு வருஷம் நல்லா ஆட்சி பண்ணி காமிச்சாரா? உங்களை மாதிரி எல்லாத்தையும் இப்படி சாராயத்தை ஊற்றி கொண்டாரா? வெக்கமாவே இல்லை. நீங்கள் வாங்க கடந்து போவோம்.
ஸோ இப்போது இந்த விஷயத்தில் இன்னொரு கருத்தை அவர் பதிவு பண்ணியிருக்காரு. அதை முடிச்சு அதை முடிச்சுட்டு அடுத்த போகலான்னு நினைக்கிறேன். அதாவது ராமர் கோவில் தொடர்புடைய அந்த கேள்வி. இப்போது ராமர் கோவில் கட்டப்பட்டது, அங்கே கொண்டாடப்படுறது, அதுலெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் எந்த யாருக்கும் எதிரானவர்கள் இல்லை, இந்து மதத்துக்கு எதிரானவர்கள் இல்லை. ஆனால் அங்கே வந்து ஒரு மசூதி இருந்து இடிக்கப்பட்டு ராமர் கோவில் கட்டப்பட்டது அப்படிங்கிறது தான் எ நாங்கள் எங்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாதது அது அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறார். இப்போ அந்த விஷயம் வந்து எந்த கோணத்தில் அவர் இதை சொல்ல வரார் அப்படின்றது நீங்கள் பார்க்குறீங்க இப்போ?
நம்ம இடிக்கப்பட்ட பொழுது நாங்கள் பிஜேபியோட கூட்டணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னு பார்க்குறேன். திமுக கூட்டணி வச்சுருந்தீங்கல்ல, இடிச்சதுக்கப்புறம் நீங்கள் பிஜேபி கூட கூட்டணி வச்சுட்டு இப்போ வெக்கமில்லாமல் பேசுகிற, மக்கள் மறந்துடுவாங்கன்னு தானே, உங்கள் தாத்தங்கால மாதிரி உருட்டலான்னு தானே. அப்போ என்ன சொல்ல வர, நாங்களும் வந்து பிஜேபிக்கு துணையாகி போனோம், அப்போ வந்து நாங்கள் கூட்டணி வச்சுக்கிட்டோம். இப்போ இன்ன வரைக்கும் சிறுபான்மை மக்களுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலும் தலைவலியாமல் இருக்கிறது பிஜேபி கிடையாது தமிழ்நாட்டில், திமுக தான். இங்கே ஆளக்கூடிய இந்த திமுக தான் எங்களுக்கு எதிராக அஃபிடவிட் கோர்ட்டில் போட்டு இஸ்லாமிய சிறை கைதிகளுக்கு எதிராக அஃபிடவிட் தாக்கல் செஞ்சது நீங்கள் தான். இன்றைக்கு கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய தமுமுகவுடைய பெண்களையும் குழந்தைகளையும் அடிச்சது நீங்கள் தான். கிறிஸ்தவருக்கும் தலித்துகளுக்கும் துணையாக போய் நிற்கக்கூடிய அவர்களை அடிச்சது நீங்கள் தான். இன்ன வரைக்கும் தலித்துகளுக்கு வேங்கைவயல் பிரச்சனைக்கு மலம் கலந்து கொடுக்கப்பட்டதுக்கு எந்த தீர்வும் எட்டப்படாத நீங்கள் தான். அப்போ சிறுபான்மையை நசுக்குவதும் சாகடிப்பதும் குரல் வலையை அமுக்கிக்கிட்டு விஷத்தை விட்டது நீங்கள் தான். நீங்கள் வந்து பெருமை மயிரெல்லாம் பேசக்கூடாது. நீங்கள் வந்து என்ன சொல்றீங்க, அவ மசூதி இடிச்சது தான் பிரச்சனைன்ற. இடிச்சப்ப எங்கே போனேன்? அப்போ வாயில் ஏதாவது வச்சு இடிச்சுக்கிட்டு இருந்தாங்களா? நான் யாரும் பேச முடியாத அளவுக்கு பேசிருக்கலாம்ல, அன்னைக்கு பேசிருக்கலாம்ல. அதுக்கப்புறம் கூட்டணி போனீங்களாங்க?
அப்ப நீ ஏன் பேசுற?
இல்லை, கம்பேரிட்டிவ்லி பாருங்க. இப்போ நான் நார்த் இந்தியாவுக்குலாம் கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாட்டில் சிறுபான்மையினருக்கான பாதுகாப்பு அப்படின்றது இருக்குது. இப்போ அது இருக்குது தானே, அதை மறுக்க முடியாதுல்ல கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது.
ஏன் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? இங்க நம்ம சகோதரத்துவமா இருக்கோம். இவனால ஒரு மயிரும் கிடையாது. இவனால வந்து இன்னமும் சாதிய வன்மத்தை ஊத்திக்கிட்டு தான் இருக்கிறான். திமுக காரன் தான் கோயிலுக்குள்ள போனதுக்கு அசிங்க அசிங்கமா பேசினா திட்டினா மாணிக்கன்னு ஒரு ஆளு, அந்த ஆளுக்கு மறுபடியும் பதவி கொடுத்த அரசாங்கம் தான் இந்த திமுக ஆட்சி. புரியுதுங்களா? நம்ம அண்ணன் தம்பி மாமன் மச்சானா பழகிட்டு இருக்கணும். என்ன வேணா கதையை உருட்டு, என்ன வேணா இங்க சாதி வன்மத்தை ஊட்டி பாரு, என்ன வேணா வந்து மதத்துக்குள்ள நீ தேவையில்லாத எல்லா விஷயத்தையும் கிளப்பி விட்டு பாரு, கண்டுக்கவே மாட்டோம், போடாம இருந்து நாங்கள் எப்பயுமே ஒத்துமையா இருப்போம், நம்ம ஒத்துமையா இருக்கிறோம். புரியுதுங்களா? ஆனா இதை பிரித்து பிரித்து சூழ்ச்சி செய்து கொண்டிருப்பது திமுக. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மத அரசியல் எடுப்பது யாரு? எல்முருகன் வேலை தூக்குனார்னா ஓகேப்பா, நீ ஏன்ப்பா பகுத்தறிவு பேசக்கூடிய திமுகவுடைய தலைவரான STALIN ஏன் வேலை தூக்குன? நீ ஏன் UDHAYANITHI எதுக்கு வேலை தூக்குன? இவ்வளவு காலம் தூக்காம இப்ப நீ ஏன் தூக்குன? இந்த பக்கம் வேலை தூக்குற, இந்த பக்கம் இங்க வந்து ஹிந்துங்கிற, அந்த பக்கம் மசூதியில போயிட்டு நின்றுக்கிட்டு தொப்பியை போட்டு கஞ்சியை குடிச்சுட்டு இஸ்லாமியன்ற, கிறிஸ்தவ மேடையில போயிட்டு நானும் ஒரு கிறிஸ்தவன்ற, நாளைக்கு வந்து நாளைக்கு திருந
இல்லை, அப்போ உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூ படியே பார்த்தா அப்போ திமுக மதச்சார்பற்ற முறையில் தான் செயல்படுதுன்றதை ஒத்துக்கலாம்ல அப்போ?
மடத்தனமா செயல்படுது. அது எப்படி ஒரே ஆளு
இல்லை, இப்போ இப்போ நீங்கள் தான் சொன்னீங்க இந்த பக்கம் இப்படி பண்ணுறாங்க, இந்த பக்கம் இப்படி பண்ணுறாங்க, இந்த பக்கம் இப்படி பண்ணுறாங்கன்னா அப்போ ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுறாங்கன்னு பார்க்குறதா இதை?
எப்படின்னு கேட்குறேன். நீ ஆம்பளையாவும் இருப்ப பொம்பளையாவும் இருப்பேன்னா நான் எப்படி ஒத்துக்க முடியும்னு கேட்குறேன். புரியல உங்களுக்கு? நான் ஆம்பளைனா ஆம்பளைன்னு சொல்லு, பொம்பளைனா பொம்பளைன்னு சொல்லு. நான் ஆம்பளையும் இல்லை பொம்பளையும் இல்லைன்னா அதுவும் இல்லைன்னா சொல்லிட்டு போ. அது எப்படி மூணுமா இருக்க முடியும்னு நான் கேட்குறேன். இந்த பக்கம் இந்து, இந்த பக்கம் முஸ்லீம், அந்த பக்கம் கிறிஸ்தவன், அதான் கேட்குறேன். நாளைக்கு ஒரு ஒரு திருநங்கை கூட்டம் நடந்தால் அங்கே போய் நீ என்னன்னு பேசுவேன் சொல்ல முடியுமா? அப்போது நான் என்ன சொல்கிறேன், நான் இஸ்லாமியனா இஸ்லாமியர்னு சொல்லுவேன். என்னுடைய மத வழிபாடு வேற, நான் வாழக்கூடிய வாழ்வியல் முறை வேற, பொது வாழ்க்கைக்கு வந்துட்டு நான் வாழக்கூடிய முறை வேற. நீ எல்லா இடத்துலையும் போய் நான் வந்து நான் போய் தொப்பி போட்டு தொப்பியை கழட்டிவிட்டு அங்கே போயிட்டு பட்டையை போட்டு நான் ஹிந்துன்னு சொன்னானா? சொல்லலைல. ஆனால் என் இந்து சகோதரர்கள் கூட சேர்ந்து நான் எல்லா இடத்துக்கும் போகிறேன்ல, அவங்க வீட்டில் உட்காந்து நான் உணவு இருந்தேன்ல, நீ செஞ்சியாத செய்யல. அப்புறம் ஏன் வெக்கம் இல்லாமல் இந்த தேவையில்லாமல் கபட நாடகம்
இப்போ நீங்கள் அதாவது அந்த மதத்துக்கு ஆதரவாக பேசுறது இல்லாமல் தன்னுடைய அடையாளத்தையும் அப்படி காட்டிக்கிறது தவறுன்றீங்க.
நடிக்கிறேங்கிற? நீ பச்சையா நடிக்கிற, நடிச்சுட்டு தான் நீ இத்தனை பேர் நான் சொன்ன பாருங்க, தலித்துகளுக்கு சிறுபான்மைக்கு இங்க இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு பெரிய பிரச்சனை இருக்குன்னு கோயிலை தொடர்ந்து தொடர்ந்து இடிச்சது யாருங்க? இவ்வளவு ஏங்க கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துல எதுக்குங்க கோயில் கட்டினீங்க? சர்ச்சையும் மசூதியும் கட்டல, கோயிலை மட்டும் கட்டினீங்களா? சரி கோயிலை கட்டிட்டீங்களே, அந்த மக்கள் வழிபட ஆரம்பிச்சிட்டாங்களே, விட்டுருக்கணும்ல, ஏன் கோயிலை மறுபடியும் இடிச்ச? அப்ப நீ யாருக்கான ஆளா இருக்கிற? இந்துக்களுக்கும் நீ உண்மையா இல்லை, சிறுபான்மைக்கும் உண்மையா இல்லை, கிறிஸ்டியனுக்கும் உண்மையா இல்லை, அப்ப நீ யாருடா நீ அப்படின்னு ஒரு கேள்வி வருதுல்ல. அப்ப நீ பச்சையா நடிக்கிற ஓட்டுக்காக, அப்ப நீ உச்சபட்ச திருட்டுத்தனம் எல்லாம் பண்ணுவ அப்படின்னும் போது நான் எப்படி உன்னை நான் உன்னை என்னவா பார்க்க முடியும்? என் கேள்வியை தான், நான் உன்னை என்னவா பார்க்கறது? எனக்கு அங்கே பிரச்சனை இருக்குல்ல, உன்னை நான் இன்னும் உன்னை உன்னை நான் எந்த ஆங்கிலையுமே நம்பவே முடியாதுன்னு ஒரு பிரச்சனை இருக்குல்ல, அதை நீ வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கிறல்ல, அப்போ நீ ஏன் இந்த பேச்சு பேசுறேன்னு கேட்குறேன். ரொம்ப சிம்பிள், இது மக்களுக்கு புரியும்.
இல்லை, ஏன்னா வந்து அவங்க எந்த மதத்துக்கும் எதிரானவர்கள் அல்ல அப்படிங்கிறது தான் பதிவு பண்ணுறாங்க. இப்போ இந்த சனாதனம் குறித்த மேட்ரு கூட பேசும்பொழுது அவங்க அதை தான் சொல்கிறாங்க.
அதில் வந்து இருக்கிற அந்த நெகட்டிவ் பாயிண்ட்டை மட்டும்தான் எதிர்க்கிறோம் அப்படின்னு. இப்போ அதில் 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 கூட இப்போ பாட்னா நீதிமன்றம் வந்து ஆஜராகணும்னு சொல்லியிருக்கு. இப்போ அதனுடைய ஒரு லேட்டஸ்ட் ஒரு அப்டேட்டாக இப்போ அந்த விஷயத்தெல்லாம் எதிர்கொள்கிறாங்க அப்படின்ற போது அவங்க நாங்கள் எந்த மாதிரி எதிரானவர்கள் இல்லை அப்படிங்கிறதுனால தானே அதெல்லாம் எதிர்கொள்கிறாங்கன்னு பார்க்க முடியும்.
ஆமாம், பாட்னா எப்படி கோபி, நான் தான் கேட்குறேன் கோபி, எப்படி கோபி செய்ய முடியும்? எங்கள் அப்பா இனிஷியலாக நான் இனிஷியலாக போட்டுக்க முடியும், எல்லா அப்பனோட இனிஷியலாக நான் எப்படி இனிஷியலாக போட்டுக்க முடியும்னு கேட்குறேன். ரொம்ப சிம்பிளாக, கரெக்டுங்களா? எனக்கு ஒரு அப்பன், அவரோட இனிஷியலை மட்டும் தான் நான் போட முடியும். எல்லா அப்பனோட இனிஷியலை நான் எப்படி போட்டுக்க முடியும், அது எப்படி எனக்கு பொருந்தும்னு கேட்குறேன். ரொம்ப சிம்பிளாக புரியுற மாதிரி சொல்லிட்டேன், கரெக்டுங்களா? இப்போ பாட்னா நீதிமன்றம் என்ன சொல்லுது? பிப்ரவரி பதிமூணாம் தேதி சனாதனம் குறித்து சர்ச்சையை கிளப்பிய நீதிபதி UDHAYANITHI யை வந்து நேரில் ஆஜராக சொல்லி அங்கே வந்து கோர்ட் வந்து உத்தரவு போட்டிருக்கு. அப்போ நீ நேரில் அங்கே போய் தான் ஆகணும், கரெக்டுங்களா? பிப்ரவரி ஃபோர்டீன் என்னது? காதலர் தினம். பரிசாக அங்கே கொடுப்பாங்க, போங்க போயிட்டு பெருசாக வாங்கிட்டு வாங்க, அதுக்கப்புறமேட்டு நம்ம கொண்டாடலாம். இந்த பிரச்சனை குறித்து UDHAYANITHI யை வந்து ஒரு வேளை கைது செய்யணும்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுங்க, உள்ளபடி அன்னைக்கு தான் தீபாவளி, அன்னைக்கு தான் பொங்கல், அன்னைக்கு தான் கிறிஸ்மஸ், அன்னைக்கு தான் ரம்ஜான், எல்லா கொண்டாடக்கூடிய நிகழ்வும் அன்னைக்கு தான். அன்னைக்கு வேணால் நான் உங்களுக்கு ட்ரீட் தரேன்.
ஓகே, ஸோ இப்போ திமுகவினுடைய நிலை, இப்போ நம்ம பேசின இந்த விஷயங்கள் எல்லாம் மையப்படுத்தி, ஏன்னா இது எல்லாமே வந்து நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகிற இந்த சமயத்தில் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அப்போ இதெல்லாம் மையப்படுத்தி நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவின் எதிர்காலம் அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இதில் வந்து ஒரு பக்கம் நீங்கள் ஒரு கூட்டணி கட்சியில் இருப்பவராகவும் வச்சு சொல்லலாம்.
நாடாளுமன்ற தேர்தல் எப்படி போகும்னு கேட்குறீங்களா? நாடாளுமன்ற தேர்தல் திமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவாகும், மிகப்பெரிய நெருக்கடி கொடுக்கும். ஏன்னா கூட்டணி கட்சி இருக்கக்கூடிய நபர்களையும் சிறுபான்மையும் அடிச்சிட்டீங்க, சிறுபான்மையும் தாக்கிட்டீங்க. இந்த பக்கம் ஏற்கனவே எஸ்டிபிஐ வந்து அதிமுக பக்கம் போயிருச்சு. அப்போ அதிமுக தன்னை எப்பயுமே என்ன சொன்னாங்கன்னா, இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதிமுக வந்து தன்னை வந்து பெரிய அளவில் காட்டிக்க விரும்பாது நாடாளுமன்ற தேர்தல்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்து அதற்கான வேலையை எடப்பாடி ஆரம்பித்து விட்டார். ஓகேங்களா? அப்போது ஏற்கனவே கூட்டணி கட்சிகளை தொடர்ந்து நசுக்கி கொண்டு இருக்கக்கூடிய திமுகவும் ஏற்கனவே இவ்வளவு பிரச்சனை செஞ்சிருக்கீங்க. வேங்கவேலேருந்து நாலாயிரம் கோடி ப்ளஸ் விவசாயம் மீது குண்டர் சட்டம் போட்டதாக இருக்கட்டும், இப்போ நடக்கக்கூடிய இந்த அட்ராசிட்டிஸ் எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கக்கூடிய திமுகவும் திமுகவுடைய கூட்டணி கட்சிகளும் என்னன்னு சொல்லி மக்கள்கிட்ட ஓட்டு கேட்க முடியும்? அப்போது இந்த பிரச்சனை ஒன்று போயிட்டு இருக்குல்ல, ப்ளஸ் இப்போ சனாதன மேட்ரு மறுபடியும் பாருங்க, அடுத்தடுத்து ஆடியோ ரிலீஸ் ஆகிட்டே இருக்கு. அண்ணாமலை வந்து ஆடியோ ரிலீஸ் பண்ணிட்டே இருக்காரு ஒவ்வொரு ஆடியோவா. அப்போ அந்த ஆடியோவில் வரக்கூடிய விஷயங்களை நீங்கள் உற்று நோக்குனீங்களா தெரியும், எப்படி வரக்கூடிய ரைடை கூட இவங்க கொஸ்டின் பேப்பர் செட் பண்ணி கொடுக்குறானுங்க. இந்த கேள்வி கேளு, இந்த டைமுக்கு வா, இந்த பக்கம் வா, அதாவது சொல்லுவாங்களே ஐயம் பூசின மாதிரியும் பூசாத மாதிரின்ற அந்த மாதிரி எப்படிலாம் நம்ம வந்து கதை சொல்லலான்ற மாதிரி மீனவர்கள் பிரச்சனை பெருசாக இருக்கும்போது வந்தால் டூ ஜி பிரச்சனை பெருசாக வராது. இந்த பக்கம் கலைஞர் டிவி கொடுத்த இரநூறு கோடி எப்படி வந்து யார்கிட்ட இருந்து வசூல் பண்ணுறான் பாருங்க. ஊரை உலையில அடிச்சு போகிறதுன்னு சொல்கிறேன்ல, இருக்கக்கூடிய நபர்களை மிரட்டி விளம்பரன்ற பேரில் அவனுக்கு கொடுக்குற மாதிரி கொடுத்து காசை வாங்கி, அதற்கு மிக முக்கியமாக ஒரு காவல்துறை அதிகாரி வந்து எவ்வளோ பெரிய உதவியாக இருக்கார் பாருங்க, ஜாஃபர் சேட்டு. அவர் நீங்கள் அதோடைய பழைய காணொலி இப்போ ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு, கவனிச்சிங்களா? ஸோ ஸோ ஜாஃபர் சேட்டும் வந்து குமார் என்ற நபரும் சேர்ந்து சேர்ந்து வந்து சாதிக் பாஷாவை கொலை செய்த அந்த விஷயத்தை வந்து கூட இருந்த நபரே வந்து உடந்தையாக இருந்த பிரபாகரன் என்ற நபரே வந்து அவர் பழைய காணொலி ஒன்று இருக்குது, அது மறுபடியும் இப்போ வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. நான் தான் காலை பிடிச்சிக்கிட்டேன்,
அது சில சில வருடங்கள் முன்னாடி வெளியான காணொலி இப்போ மீண்டும் சர்க்குலேட் ஆகுது அப்படின்னு.
மீண்டும் சர்க்குலர் ஆகுது, நான் தான் அவர் காலை பிடிச்சிக்கிட்டேன், ஜாஃபர் சேட்டு துண்டை போட்டு கழுத்து நெரிச்சாரு அப்படின்ட்டு.
ஆ இப்போ இல்லை, அப்போ அந்த வகையில் இப்போ அதுவும் அடுத்து பேச பொருளாகும்னு நினைக்கிறீங்களா, இல்லை இந்த இடத்துல அதை பேச வேண்டிய சூழல் ஏற்பட்டுருச்சுன்னு நினைக்கிறீங்களா?
பேசும் பொருள் ஆகிறத விட இந்த நபர்கள்லாம் தொடர்கதையாக கைது செய்யப்படுவார்கள். இந்த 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 வழக்கில் சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு பேசக்கூடிய ஆடியோ இருக்குல்ல, சட்டத்துக்கு சாட்சி தேவை.
இந்த பக்கம் ஒரு பக்கம் ஆடியோ வந்துருச்சு. அடுத்து பிப்ரவரி ரெண்டாம் தேதியிலிருந்து ஏற்கனவே தூசி தட்டி வச்சாச்சு. ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் பல வழக்கை கையில் எடுக்க போறாரு, பல தீர்ப்புகள் வரப்போகுது. இதை தாண்டி ஸ்ட்ராட்டஜிக்கலாக ஒர்க் பண்றாங்க ஏடிஎம்கே வந்து. ஒரு பக்கம் ஏடிஎம்கே, இன்னொரு பக்கம் பிஜேபி, இன்னொரு பக்கம் சீமான். அப்போ திமுக என்ற ஒற்றை நபர்கள் வந்து செய்யக்கூடிய அட்ராசிட்டி எல்எஸ்சி மூணு பேரும் எடுத்து வெளியில சொல்ல போறாங்க. மூணு பேரும் பெரிய கூட்டணி இழுப்பதற்காக வேலை செய்ய போறாங்க. நீங்க ஓட் ரேஷியோன்ற பொறுத்த வரைக்கும் எப்பவுமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சதவீதம் கூடும் குறையும். இப்போ வந்து இந்த வாட்டி வந்து பிஜேபிக்கும் ஓட் ரேஷியோ கூடுவதற்கு வாய்ப்பு இருக்குது, சீமானும் கூடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் வெற்றி வாய்ப்புன்னு ஒன்று இருக்குல்ல, அதிகமான வெற்றி வாய்ப்பு யாருக்குன்னா அதிமுகவுக்கு இருக்கும். ஏன்னா அதிமுக திமுகவை விட அதிக நபர்கள் ரெண்டரை கோடி வாக்காளர்கள் இருக்கு. அவங்க ஸ்ட்ராட்டஜிக்காக ஒர்க் பண்ணுவாங்க. ரெண்டாவது அவங்க ஒர்க் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி திமுக ஆட்சி நடத்திருக்கு, எவ்வளோ கேவலமான ஆட்சி இருக்குது, இதெல்லாம் எடுத்து வைக்கும் பொழுது திமுக பத்துலேருந்து பதினோரு சீட்டு ஜெயிச்சாலே பெரிய விஷயம்.
ஏன்னா இந்த டூ ஜி கேஸுன்றது அப்போது Congress ஒரு ஆட்சி மாற்றத்துக்கு வழிவகுத்த ஒரு முக்கியமான பாயிண்ட் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது, அப்படி தான் பார்க்கப்பட்டது. ஸோ அப்படி இருக்கும்போது திரும்பவும் அது பூதாகரமாகுது.
இப்போ நாஞ்சில் சம்பத் கூட இது விஷயமா பேசியிருந்தாரு. அந்த டூ ஜி வழக்கு குறித்து பேசும்பொழுது அவர் ஒரு மேடையிலே பேசுகிறாரு. கலைஞர் வந்து ராசாட்டா இது மாதிரி கேட்குறாரு, என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும் பொழுது இவ்வளோ பெரிய அமௌண்ட் வந்திருக்குன்னொடனே நிதி எனக்கு கனி உனக்குன்னு சொன்னார் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. புரியுதுங்களா? இப்படிலாம் பேசுனதை கேட்டு நாஞ்சில் சம்பத்தெல்லாம் அவங்க கூட வச்சுட்டு ஆட்சி செஞ்சிருக்கக்கூடிய நபர்கள் தானே. இப்போ இதில் நம்ம என்ன பெருசாக எதிர்பார்க்கலாம்? இவர்கள் செய்த தண்டனைக்கான தவறு, அவர் அவர்கள் செஞ்சது த தவறு, அதற்கான தண்டனை நிச்சயமாக அவர்களுக்கு கிடைக்கணும். கிடைக்கிறதுக்கான வழிவகை செய்வேன். நானும் வந்து எலெக்ஷன் கேம்பெயின் போக போகிறேன். இவர்கள் செஞ்ச எல்லா விஷயத்தையும் பட்டியலாக எடுத்து வச்சிருக்கேன். முப்பத்தொம்போது தொகுதிக்கும் போய் நம்ம அவங்க கட்சியை சேர்ந்த நபர் சொன்னதே தான், ஆர்எஸ் பாரதி சொன்னதே சொல்ல போகிறேன். நம்மளாம் உப்பு போட்டு சாப்பிட்றோம், நீங்கள் எல்லாம் தயவு செஞ்சு ரோசமாக இருங்கன்னு சொன்னார்ல, அதை தான் சொல்லி ஞாபகப்படுத்த போகிறேன். இதெல்லாம் செஞ்சிருக்கிற நபர்களை திரும்ப திரும்ப ஆதரித்து மறுபடியும் சோத்துக்கும் தண்ணிக்கும் பிச்சை எடுக்கணுமா? அடுத்த தலைமுறை பிள்ளைகள் இவரோட போராடிக்கிட்டே சாகணுமா? ஏன்னா வழி வழியை அழிக்கிறதுக்கு அவங்க வரிசையாக பெற்று வச்சிருக்கானுங்க. கலைஞர், கலைஞருக்கு அப்புறம் STALIN, STALIN உக்கு அப்புறம் UDHAYANITHI, அப்புறம் இன்பநிதினு இப்படியே போயிட்டு இருக்குல்ல. இவர்களோடு போராடணுமா, இல்லை இந்த போராட்டத்தை நம் தலைமுறையோட முடிச்சு கொள்ளலாமா? நான் சண்டை செய்ய தயார்ன்றது தான் பேச போகிறேன். என் மக்களை காப்பாற்றுவதற்கான என்ன வழிவகை இருக்கோ அதை எடுக்க போகிறேன்.
ஓகே, ஸோ இதில் இப்போ நிறைவாக ஒரு கேள்வி கேட்டு முடிச்சணும்னு நினைக்கிறேன். இப்போ இது வந்து திமுக மட்டும் அஃபெக்ட் ஆக போகிறதில்ல. ஏன்னா அந்த ஆட்சி காலத்தில் Congress உம் எந்த அளவுக்கு இதற்கு ஒரு உறுதுணையாக இருந்திருக்கு அப்படிங்கிற வகையில் Congress உக்கும் இது பெரிய சறுக்களை ஏற்படுத்தும்னு பார்க்கும்போது நீங்கள் Congress கட்சியில் இருக்கிறதுனால கேட்குறேன், அப்போ இது தேசிய அளவில் Congress உக்கும் பெரிய பின்னடைவு ஏற்படுத்தும்ல அப்போ மாதிரியே?
பின்னடைவை ஏற்படுத்துவதற்காக தான் அண்ணாமலை இந்த விஷயத்தெல்லாம் ரெடி பண்ணுறாரு. அப்போது சம்பந்தப்பட்ட நபர் யாருன்னு பாருங்க. பேசின நபர் ஜாஃபர் சேட்டு, tr Balu. இந்த பக்கம் ராசா, ஜாஃபர் சேட்டு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சண்முகநாதன், ஜாஃபர் சேட்டு. அப்போ சம்மந்தப்பட்ட எல்லாருமே யார்? திமுக காரன் தானே இருக்கிறான். இதை Congress கரெக்டாக நீங்கள் பாயிண்ட் அவுட் பண்ணி அப்போ திமுக வந்து இந்தியா கூட்டணி அவனை வெளியே திருப்பறதுக்கு இதை விட பெரிய வாய்ப்பு நமக்கு என்ன இருக்குது?
அப்போ இந்த இடத்துலயே Congress திமுகவுக்கு எதிராக திரும்ப போகுது இந்த பாயிண்ட்ல.
திரும்பணும், இல்லாட்டி அழியணும். இதுதான் வேற விஷயமே. அப்போது திமுக இவ்வளோ பெரிய விஷயத்தை செஞ்சிருக்க விஷயம் எங்களுக்கு இப்போ தெரிய வந்திருக்குன்னு சொல்லிட்டு வெளியில வாங்கன்ற. ரொம்ப சிம்பிள். அயோக்கியத்தனம் பண்ணால் எங்களுக்கு தெரியல, கூடவே இருந்து இவ்வளோ ஊமை குத்து குத்தி இவ்வளோ வேலையை பார்த்துருக்கானுங்க. இப்போ வெட்டு வெளிச்சம் ஆயிடுச்சு. இனி இந்த கூட்டணியோடு நம்ம தொடர்ந்தால் இந்தியா கூட்டணி நாசமாக போயிடும் என்பதற்காக திமுக விரட்டி விடுகிறோம்னு சொல்லிடுங்க. ரொம்ப சிம்பிள், நம்ம ஜெயிச்சிடலாம்.
ஸோ இப்போது அதெல்லாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களுடைய பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துக்கிட்டீங்க. அதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி கோபி.